வாங்கப்பா, இப்போ நம்ம பார்க்குறது garlic bread. Garlic bread எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டை கொஞ்சம் உரித்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறோம். எண்ணெயில் பொரித்து நல்லா எடுத்துக்கிட்டு அது கூட பட்டரும் புதினா தழையும் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரோம். நைஸாக அரைச்சி எடுத்தாந்து அதுக்கப்புறம் அதில் ப்ரெட்டில் தடவுறோம். அதை ப்ரெட்டில் தடவி தோசைக்கல்ல அடுப்பில் வச்சு அதில் லைட்டாக பட்டரை தடவிட்டு இதை போட்டு ரோஸ்ட் பண்ணுறோம். இதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், செய்து சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் நல்லது. பூண்டு சாப்பிடாத பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுங்க. பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். பெரியவங்க வயசானவங்களுக்கெல்லாம் பூண்டு சாப்பிட்ணும் அப்படின்றவங்க பூண்டும் புதினாவும் முக்கியமான மருந்து தான். சாப்பிட்லாம். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன டிப்ஸ்களோட அடுத்தாப்புல நான் வரேன். எப்படி இருக்குன்னு செய்து சாப்பிட்டு கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள்.